வணக்கம் வியூவர்ஸ். ஒரு வாய் சோத்துக்காக இந்த ஏழை மக்கள் என்ன ஜாதியாலையும் மொழியாலையும் இனத்தாலையும் எப்படி துன்புறுத்தப்பட்டாங்கன்னு பாருங்கள். அதை பற்றின ஆடியோ தான் இது. எங்களுக்கு எங்களுடைய பவுல் அடியார், எங்கள் சபை மெய்ப்பெண் அல்லிகுண்டம் நாகராஜி அவர்கள் பேசிய ஆடியோ தான் இப்போ போட போகிறோம். இவரில் இவர் ஒருத்தர் உக்காந்து இருக்கார்ல, வாயில் கை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது, வாயை மூடுறா அப்படின்னு, இவருக்கு பேர் தான் முருகன். ஆ இந்த மளிகை சாமான் ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா மளிகை சாமானுக்கு என்ன இந்த உட்காந்து இருக்கார்ல சேரில் ட்ரிபிள் பெட்ஷீட் போட்டுக்கிட்டு, ஏன்னா கீழே உட்காந்தா அவருக்கு தீட்டாயிடும், புரியுதுங்களா? அவர் என்ன இளமைன்னு அவருக்கு நினைப்பு. அவர் மையழகுன்னு எத்தனை வாட்டி மையழகனுக்கு புத்திமதி சொன்னாலும் மையழகன் கேட்க மாட்டார். ஏன் மையழகன் தானே கேட்குறீங்க? அவருக்கு ஒரு முடி கூட நரைச்ச முடியும் நீங்கள் பார்க்க முடியாது. அதாவது இந்த ஏழைகள் காட்டி இப்படிலாம் வந்து வேஷம் போட்டு என்ன இப்படிலாம் ஏமாற்றிக்கிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் இந்த கண்மணி என்னது ஸ்ட்ரைட்டாக போடுற வீடியோ. ஆ இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு உட்காந்து இருக்க அந்த அம்மா ரிஃப்ளெக்ட் ஆகும், அமைதியாக இருக்கு.
அனுமதிக்கலை அந்த அட்டை.
ஆ
இவ்வளவு நாளாக பார்த்துருக்காரு இப்போ.
என்ன ஜாதி இந்த இவர் தாங்க முருகன் பாவம். அந்த மளிகை பொருளுக்கு தான் இவ்வளோ. ஆ இதுக்கு வந்து அவருக்கு டெய்லி கனவு வரணுமா, தரிசனம் வரணுமா, அதில் இவர் தான் வரணுமா. இது மாதிரி சேர் போட்டுக்கிட்டு யார் இந்த சாத்தான் ஒளியின் வேஷம் தரித்த இந்த சாத்தான் என்ன இந்த சாத்தான் வந்து கனவுல வரணுமா. ஆமாம், இவர் நயன்தாரா, நயன்தாராவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ இவர் டெய்லி வரணுமா, ஏன்னா இவருக்கு இயேசு கற்றது இவர் தான். இப்போ அந்த ஆடியோவை கேட்கலாமா? ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஓஹோ! அதாவது முருகன் கனவுல அவர் தேவதூதர் இவரு.
ஆ ம் ம் ம்
ம். ம். ஆ.
திருப்பதி எப்படி நடத்துகிறாங்கன்னு பாருங்க. ஆ இப்போ அவன் துன்மார்க்க மாதிரி தான் நடத்துகிறாங்களா இல்லை பரிசுத்த மாதிரி மாதிரி நடத்துகிறாங்களா?
ம். ம்.
துன்மார்க்கு தான் கண்டிப்பாக. எங்கேயும் வந்து
துன்மார்க்கம் தான், துன்மார்க்கம் தான். சன்மார்க்கம் எங்க இருக்கு? துன்மார்க்கம் தான்.
ஆ பொல்லாங்கன் தான். அந்த செபஸ்டின் வந்து ஒரு பொல்லாங்கக்காரன் தான், நல்லவனே கிடையாது.
ஆ. அதுதான் தெரியுமே நம்மளுக்கு.
அவன் என்ன முக்கால்வாசி அவன் சாதி அடிப்படையில் நடத்தணும்னு மங்கள கொண்டு போனவன்.
ஆ. ஆ மங்கள் ராவு.
அந்த கண்மணி வந்து அவசாதி.
ம், ம், ம்.
அந்த சாதியோட நடத்தணும்னு கொள்ள நேரம் இந்த இதை வச்சு தான் என்னை பிரச்சனை பண்ணவன்.
ம் ம் ம்.
இங்கே அல்லிகுண்டத்தில் வந்து சாதி இந்த சாதி இருக்குது, அவங்களுக்கு எதிர்ப்பு சாதி இது.
ம்.
இந்த அல்லிகுண்டம்ன்றது ரொம்ப கல்லன்னு சொல்லுவாங்க, அதில் எதிர்ப்பு சாதி, அவங்களுக்கு அவன் ஆப்போஸ் ஆப்போசிட்டாக இருக்கான்.
ஆ. ஓஹோ. அதான் பிரதர், அதான் இது யூதன் என்றும் இல்லை கிரேக்கன் என்றும் இல்லை அப்படின்னு இயேசு சொல்லியிருக்கிறார் பைபிளில்.
ஆ அதனால இன்னொரு சம்பவம் பிரதர், அந்த சாதி வந்து அவங்க சாதி கிடையாது, முருகன்.
ஆ ஆ ஆ.
அந்த நாலு பற்றியும் சித்திரவதை பண்ண மாட்டானா, அங்கே இருக்க நாலு பற்றிய பண்ண மாட்டானா, பணமெல்லாம் கேட்க மாட்டானா.
ஓ. ஆ ஆ
இந்த முருகனை எப்படியாச்சும் ஒரு கலட்டி விடணும்ட்டு அவன் அந்த சா வந்து தேவரனத்தை சேர்ந்தவன் யார், நம்ம யார் முருகன்.
ஆ.
அவங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலை சேர்ந்தவன். அதனால தாழ்த்த யாரு அந்த பொம்பளை பிள்ளைய கண்மணிலாம்.
ஓ. ஆ.
அதனால இவனை எப்படியாச்சும் இவனை சித்திரவதை பண்ணி வெளியேற்றன. அது தெரியாமல் அந்த கருணாகரன் அவனை ஆதரிச்சிருக்காப்புல.
ஓ.
ம் அதான் நான் சம்பவம். கண்டிப்பாக வந்து அவன் சாதி மரத்தில் போகிறேன்.
ஆ
யார் யார் அந்த சிவஸ்ரீனு.
ஆ.
ஆனால் இங்கே இருக்கையில எங்களை கொல்லுவான், அந்த கண்மணியை கொல்ல மாட்டான்.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறது, எங்களை போட்டு வள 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 வளன்னு போட்டு கொல்லுவான்.
ஆ. யார் ஜெபஸ்டினா?
ஆ செபஸ்டின்.
ஓ.
ஆனால் அந்த புள்ள வந்து ஒரு ஒரு மூணு வாரம் நாலு வாரம் வர சொல்ல அந்த கண்மணி அந்த ரத்தினம் அவங்க சாதி வந்தா அப்படியே கப்புன்னு இருந்துக்கிறான்.
ஆ.
மற்றவங்க வந்தவன்டா ஒரு ஒரு வாரம் வரலண்டா, என்ன வெண்ணைக்கு போன வாரம் வரல, என்ன மயத்துக்கு வரீங்க, உங்களை யார் வர சொன்னது இப்படிலாம் பேசுவேன்.
ஆ. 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 ஆ.
அந்த கண்மணியை பேசவே மாட்டேன்.
ஓஹோ.
ம் அது சாதி பற்றி தான் நடத்துகிறாங்க. கருணாகரம் வருதுக்கு அது தெரியல, அவ்வளோதான்.
ஆ.
அது எதில் அவன் முழுக்க முழுக்க ஜாதி மதம் தான்.
ம்.
ம் நம்ம சபையிலேருந்து சொல்கிறேன், அது வந்து அவன் நல்லவனா கிடையாது.
ம்.
ம் ம் அப்படின்றப்ப அவனை இந்த வீடு கண்டிப்பாக போடுங்க பிரதர்.
ஆ இனிமேட்டு தான் பிரதர். இதோ கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன்.
ஏண்டா ஆ டே செபஸ்டினு, ஒரு சாதி பற்றி நடத்துகிறடா, அவங்க வே வேறு இனத்தை சேர்ந்து ஏன் கண்மணி இப்படி ஆளுங்களை நீ ஏன் கணவன் வைக்கிறீங்கள, அவனை மட்டும் ஏன் சித்திரவதை பண்ணுற அந்த போட்டு விடுங்க, அப்போ தான் அவனுக்கு தெரியும்.
ஆ. ம். ஆ. ம். ம். ஆ.
என்ன பிரதர்? ஆ ஆமாங்க, ஆ ஆமாம் சரிங்க, ஆமாம்.
ஆ போடுறேன் பிரதர். நீங்கள் சொன்னதை அப்படியே போடுறேன். ம்.
அவன் சாதியை பற்றி நடத்துகிறான். ஏன் கண்மணியை நெருக்கடி பயங்கரமாக கொடுக்க மாட்டான், ஆனால் முருகனை தான் நெருக்கடி கொடுக்குறது, அவங்க சாதி இல்லை, அதனால தான்.
ம். ம். ம்.
சரி சரி.
ஓ.
அது தெரியாமல் ஆ கண்ணாகரம் வருது.
ம்.
ஆ செபஸ்டின் நல்லவன், செபஸ்டின் நல்லவன்
ஆ.
ஏன் இவனை போட்டு முருகனை போட்டு கொண்டு கிடந்தா போட்டு இந்த நேரமும் ஹாஸ்டலுக்கு போகிறோம்ட்டேன் என்கிட்ட.
ம். ஆ.
ஐயோ என்னால் தாங்க முடியலண்ணே, என்னை ஹாஸ்டலில் சேர்த்து விடணே.
ஆ.
பொர்றா போகமுடா பொர்றா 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 போகமுடா அவசரப்படாதடா பொர்றா போன்னு சொல்லி விட்டுருக்கேன்.
ஆ. ஆ.
ஆ சரிங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ இனிமேட்டு தான் பிரதர். ஆமாம்.
ஆமாம் பிரதர். அவங்க தாய்க்கு நல்லா வீடியோ போடுங்க பிரதர். நீங்கள் எப்படி வீடியோ பண்ணணும்னா என்னோட சாதி மதத்தை பற்றி போகாரா, அந்த கண்மணி உங்கள் சாதி அவர் வேற.
ஆ இதோ போட்டுடுறேன் பிரதர். ஆ.
ஏன்னா அதுக்கா அவ அவனுக்கு முருகனுக்கு நெருக்கடி கொடுக்கியா, கண்மணி கொடுக்க மாட்டேன்றா, பத்திரத்தை கொடுக்க மாட்டேன்ற, பிடிச்சி போடுங்க, போட்டு விடுங்க.
ஆ. ஆ. ம் ம்.
அப்போ தான் தெரியும், மக்களுக்கு தெரியும்.
போட்டு. ம்.
அவங்க பாவம் அவனை போட்டு ஒரு கடுமையான மனிதனை போட்டு கொண்டு இருந்தா கனவு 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 கனவு. ஆ ஆ எதிர்ப்பு இருக்கான், எதிர்ப்பு.
ம்.
ஆ எதிர்ப்பு.
ம்.
அந்த எதிர்ப்பு கண்டுபிடி, நீ தேவதை கண்டுபிடி.
ம்.
செருப்பால் உதைக்கணும் அந்த இவனை சபையை கெடுக்கிற பூரா அந்த செபஸ்டியன் தான்.
ஆ.
ஏன்னா பொம்பளை உள்ள விட்டு கருணாகரனுக்கு பொம்பளை விட்டுக்கிட்டு வெளியே மாமாவை பார்க்குறவனுக்கு அறிவு இருக்குமா?
ம்.
என்ன பிரதர்?
ஆமாம்.
ம் ம் ஆமாம் பிரதர்.
ம்.
சரிங்க பிரதர்.
ஆ சரி பிரதர், போட்டு விட்டுறேன். நீங்கள் பேசுனது அப்படியே போட்டு விட்றேன்.
ஆ okay brother, okay brother, thanks.
ம். okay.
என்னங்க கேட்டிங்களா? எங்களுடைய ஆதிகால அப்போஸ்தல சபையில் பேசும் பவுலடியார் பேசுகிறத கேட்டிங்களா? இவர் பவுடர் அடியார், சேரில் உட்காந்து இருக்கிற பவு பவுடர் அடியார். நான் சொல்கிறது வந்து பவுலடியார். ஒரு வாய் சோத்துக்காக என்ன என்னென்ன ஜாதி வேலை பா பார்த்துன்னு இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து யாரும் ஏமாறாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லிப்பேன். எங்கள் சபையில் உள்ள அத்தனை பேர் நம்பரும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அத்தனை பேர் நம்பரும் வந்து ஓப்பனாக பேசி போட்டு இருக்கிறேன் ஆல்ரெடி. திருப்பி நான் போடுறேன். யாருன்னா அது டவுட்டு அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கே சகோதர சகோதரிகளுக்கே நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா சபை எப்படி நடத்தப்படுதுன்னு, எப்படிலாம் நடத்தப்படக்கூடாதுன்னது ஏன்னா இந்த பவுடர் அடியார் அந்த சபையில் நீங்கள் போய் தெரிஞ்சுப்பீங்க. வேணா போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. தெரியலன்னா என் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் அப்போ தான் சாத்தானை எப்படிலாம் தாக்குவான்னதை நீங்கள் கற்றுக்க முடியுன்னது என்ன இந்த வீடியோ மூலியம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அவ்வளோதான்.